வணக்கம். Tamilnadu three sixty செய்திகள். தொன்னூறு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்ற சீர்காழி நகர வர்த்தக சங்க தலைவர் தேர்தல். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் ஏராளமான கடைகள், வணிக மையங்கள் இயங்கி வருகின்றன. இவ்வணிகர்களுக்கு பல ஆண்டுகளாக வர்த்தக சங்க தேர்தல் நடைபெறாமல் இருந்து வந்தது. பல இடர்பாடுகளுக்கு மத்தியில் சில நாட்களுக்கு முன்பு தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு தேர்தல் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் சர்ச்சையின் காரணமாக மறு தேதியில் ஒத்திவைக்கப்பட்டது. பின்பு பிப்ரவரி ஆறாம் தேதி தேர்தல் என அறிவிக்கப்பட்டது. அறிவிக்கப்பட்டு பிரச்சாரம் நடைபெற்றது. நேற்று தேர்தல் நடைபெற்றது. இத்தேர்தலானது சீர்காழி ஜெயின் சங்க கட்டிடத்தில் நடைபெற்றது. சீர்காழி நகர வர்த்தகர்கள் சங்க தலைவர் தேர்தலில் தலைவர் பதவிக்கு கல்யாண சுந்தரம், சுப்பிரமணியன், ஜெயராமன், பஜல் ரஹ்மான் என நான்கு பேர் போட்டியிட்டனர். ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி நான்கு உறுப்பினர்களில் ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஒன்பது உறுப்பினர்கள் காலை எட்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நடைபெற்ற தேர்தலில் ஏராளமான அவர்கள் ஆர்வத்துடன் வாக்களித்தனர். மாலை ஆறு மணிக்கு வாக்குகள் ஆறு சுற்றுகளாக சட்ட ஆலோசகர் சுந்தரையா தலைமையில் ஏழு பேர் கொண்ட தேர்தல் பொறுப்பாளர்கள் குழு முன்னிலையில் வாக்குகள் எண்ணப்பட்ட நிலையில் முதல் சுற்றிலிருந்து தன்னுடன் போட்டியிட்ட வேட்பாளர்களை விட கூடுதல் வாக்குகள் பெற்று கல்யாணசுந்தரம் முன்னிலை பெற்றார். ஆறாவது சுற்று முடிவில் கல்யாணசுந்தரம் அறுநூத்தி முப்பத்தி நான்கு வாக்குகளும், சுப்பிரமணியன் அறுநூத்தி இருபத்தி ஒன்று வாக்குகளும், பஜல் ரஹ்மான் நாற்பத்தி ஐந்து வாக்குகளும், ஜெயராமன் பதினெட்டு வாக்குகளும், செல்லாத வாக்குகள் பதினொன்று வாக்குகளும் பதிவான நிலையில் தன்னுடன் போட்டியிட்ட சுப்பிரமணியனை விட பதிமூன்று வாக்குகள் அதிகம் பெற்று கல்யாணசுந்தரம் வெற்றி பெற்றார். வெற்றி பெற்றவர்களுக்கு தேர்தல் குழு வெற்றி சான்றிதழ் வழங்கி வாழ்த்து தெரிவித்தது. அதனைத் தொடர்ந்து வெற்றி பெற்ற கல்யாணசுந்தரத்தின் ஆதரவாளர்கள் மாலை அணிவித்து பட்டாசு வெடித்து உற்சாக கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். உங்கள் ஊர் செய்திகளை உரத்த குரலில் Tamilnadu three sixty செய்திக்காக சீர்காழியிலிருந்து செய்தியாளர் ஜோசப்.
சேர்த்து மொத்தமாக பெற்றோர்களுடைய விவரம்: செல்லாதவை பதினொன்று, செல்லாதவை பதினொன்று. இறுதி முடிவு இது. செல்லாதவை பதினொன்று. நான்காவது இடம் பெறுகின்றவர் ஜெயராமன் எஸ், பதினெட்டு வாக்குகள். மூன்றாம் இடம் பெறுவர் பைசல் ரஹ்மான் ஏ, நாற்பத்தி ஐந்து வாக்குகள். இரண்டாம் இடம் பெறுபவர் சுப்பிரமணியன் பி, அறுநூத்தி இருபத்தி ஓரு வாக்குகள். வெற்றியாளராக அறிவிக்கப்படுகின்றவர், முதலிடம் பெற்றவர் கல்யாண சுந்தரம் எஸ், அறுநூத்தி முப்பத்தி நான்கு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றுள்ளார் என்பதை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.